Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் என்னதான் ஆளாளுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாலும் கூட பழனி இல்லாதது எல்லாரையுமே வந்து ரொம்ப வருத்தப்பட தான் செய்யுது. கோமதி வந்து ரொம்ப ரொம்ப செயலிழந்து இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட எதுலேயுமே விருப்பம் இல்லை. சுற்றி சுற்றி வந்த என் தம்பி இந்த வீட்டில் இப்போ இல்லை, எதிர்த்த வீட்டுக்கு போயிட்டான். இந்த வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது கெட்டது நடந்தால் கூட, ஏன் அரசிக்கு கல்யாணம் நடந்தால் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது, ஏன் அரசியே பொண்ணாக இருக்கக்கூடாது, அவனுக்கும் அரசிக்கும் கல்யாணம் ஆயிருச்சுன்னா அவன் அரசி அங்கே போனாலும் அவன் இங்கே வந்தாலும் அவன் அவன் என் கூட பேசலாம்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம கோமதிக்கு ஒரு ஐடியா தோணுது. இந்த மனுஷங்கிட்ட யார் பேசுவாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் பழனி வராரு. வீட்டுக்கு தெரியாமல் தெரியாமல் அவங்க அம்மா எப்படி வந்து பேசுவாங்களோ அது மாதிரி பதுங்கி வந்து பேசுகிறாரு. என்னடா அந்த வீட்டில் உன்னை ஏதாவது திட்டுறாங்களா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்லாம் சொல்லி, நான் உங்ககிட்ட பேச வந்தாலே பிரச்சனை தான் இருக்கும்னு நீயே நினச்சிட்டியா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கண் கலங்குறாரு. என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லுடா அவங்க வர்றதுக்குள்ளே அப்படின்னும், அரசி காலேஜ் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது நான் டீ கடையில் இருந்தேன், அப்போ என் கூட பேசினா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமாமான்னு கேட்குறா அப்படின்ட்டு. அப்போது அவளுக்கு கொஞ்சம் திருத்துங்க, சொல்லி புரிய வைங்க அப்படின்னவும் அவள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கா, நான் மாமா கிட்ட பேசுகிறேன்னு நம்ம கோமதி சொல்கிறாங்க. பாண்டியன் என்ன சொல்ல போகிறாரு இந்த விஷயத்துலன்னு வெயிட்.